ஃப்ரெண்ட்ஸ், EXIM வங்கியில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து Freshers எலிஜிபிள் தான். மொத்தமாக ஒரு நாற்பது வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ ஸ்டார்டிங் சேலரி வந்து பாருங்கள், உங்களுக்கு அறுபத்தஞ்சாயிரரூபா வந்து இருக்கும். ஸோ உங்கள் லைஃபே வந்து செட்டில்டு தான். ஏன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் அறுபத்தஞ்சாயிரரூபா வந்துருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு அலவன்ஸ் இந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு டெப்டி மேனேஜர் லெவல்லாம் போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு ப்ரொமோஷன் வந்து இருக்கும். ஸோ இதில் லாஸ்ட் டேட் வந்து ஃபஸ்ட்டு பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So India Exim பேங்க்கில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது Export-Import Bank of India தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்திருக்கு. மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் லெவலில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்தியன் சிட்டிசனாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான், அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். Last date of online application February ஃபஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ரிட்டன் எக்ஸாமே வந்து உங்களுக்கு எப்போ இருக்குங்கிற மந்த்துமே வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வேகன்சி வந்து நாற்பது வேகன்சி வந்திருக்கு. அந்த வேகன்சி எல்லாமே கம்யூனிட்டி வைஸாக வந்து இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதில் வந்து பாருங்கள், குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் ஸோ நீங்கள் ஏதோ ஒரு டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் போஸ்ட் கிராஜுவேட்டில் வந்து பாருங்கள், M B A, P G D B M, so P G D B A, M M S இந்த மாதிரி இதில் finance, international business, chartered account இந்த மாதிரி முடிச்சவங்க வந்து எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஏஜ் லிமிட்னா minimum twenty one, maximum twenty eight வரைக்கும் எலிஜிபிள். இது இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்க அப்படின்னா தேர்ட்டி த்ரீ வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஓபிசியாக இருந்தால் தேர்ட்டி ஒன் வரைக்கும் அப்ளை பண்ணலாம். பிடபிள்யூடியாக இருந்தால் ஃபார்ட்டி த்ரீ, ஃபார்ட்டி ஒன் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கம்யூனிட்டி வைஸாக வந்து இங்கே வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஏஜ் லிமிட்டு. ஸோ அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து பாருங்கள், இதில் ஸோ உங்களுக்கு செலெக்ஷன் வந்து உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக இருக்குது. அதாவது உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் வந்து இருக்குது. அதில் வந்து பாருங்கள், பார்ட் ஒன், பார்ட் டூ உங்களுக்கான பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாம் வந்து இருக்கும். ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்டில் வந்து பார்ட் ஒன் இருக்கும். பார்ட் டூ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ உங்களுக்கு six out of eight questions வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது எயிட் இதில் வந்து சிக்ஸ் கொஷின்ஸ் வந்து நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். நூறு நூறு மார்க் வந்து இருக்கும். ரெண்டரை மணி நேரம் உங்களுக்கான எக்ஸாம் வந்து நடக்கும். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கான செலெக்ஷனு. இதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து பாருங்கள் ஃபைனல் செலெக்ஷன் வந்து இருக்கும். அதில் வந்து உங்களுக்கு என்ட்ரி வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் கட் ஆஃப் வெயிட்டேஜ் ஆஃப் மார்க்குமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ ஹண்ட்ரட் மார்க் வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து வெயிட்டேஜ் ஆஃப் மார்க் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் என்ட்ரிக்கு வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதிலே வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுங்கிற ப்ரொசீஜர் எல்லாமே வந்து இங்கே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே வந்து இங்கே ஃபீஸ் பேமெண்ட்டுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபீஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து ஜென்ரல் ஓபிசியாக இருந்தால் அறநூறுபா fees, S C, S T, P W D, female, E W S இவங்களுக்குலாம் வந்து நூறுரூபா வந்து உங்களுக்கான ஃபீஸ் இருக்கும். அந்த ஃபீஸை வந்து நீங்கள் வந்து ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ இந்த வேலைக்கு வந்து சேலரி வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ ஃபஸ்ட்டு இனிஷியலாக உங்களுக்கு வந்து ஸோ உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் லெவலில் வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் வந்து உங்களுக்கான போஸ்டிங் வந்து இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு மந்த்லி ஸ்டைஃபன் வந்து அறுபத்தஞ்சாயிரரூபா வந்து வரும். ஒன் இயர் உங்களுக்கான ட்ரைனிங் பீரியடு. ஸோ ட்ரைனிங் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு டெப்டி மேனேஜர் லெவலில் போஸ்டிங்ஸ் வந்துடும். அப்போ வந்து நாற்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா பேசிக் பே. இது இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ் இருக்கும். உங்கள் லைஃபே வந்து செட்டில்டு தான். ஏன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி அறுபத்தஞ்சாயிரம் எழுபதாயிரத்துக்கு மேலே சேலரியே வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்மனன்ட் government job தான். உங்களுக்கு இனிஷியலாக ஒன் இயர் ட்ரைனிங் பீரியட் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பர்மனன்ட் ஜாபாக வந்து இருக்கும். இதுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.